Chanakya international academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
நாற்று நட்ட கைகளில் மழையில் நனைந்து முளைத்திருந்த நெல்லை பிடித்த போது விவசாயிகளின் விவரிக்க முடியாத வேதனையை உணர்ந்தேன் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இந்த நெல்லை பிடித்திருக்க வேண்டிய முதலமைச்சரின் கை படக்குழுவினரின் கைகளை பற்றி கொண்டிருக்கிறது. தான் எதற்கு முதல்வர் ஆனோம் என்பதையே மறந்துவிட்டு முழுநேர சினிமா விமர்சகராக முதலமைச்சர் ஸ்டாலின் மாறிவிட்டார் என்பது கவலை அளிக்கிறது என இ பி எஸ் கூறியுள்ளார். ஜெய்பீம் படம் பார்த்து உள்ளம் உலுக்கியவர் தன் ஆட்சியில் தொடர்கதையாக நடைபெறும் அஜித்குமார் போன்ற லாக்அப் மரணங்களை தடுப்பதற்கு ஏதேனும் நடவடிக்கை எடுத்தாரா? தென் தமிழகம் மழையில் மிதந்த போது கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக டெல்லி பறந்தவர்தானே நீங்கள். தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தின் போது கூலி திரைப்படம் பார்த்தவர்தானே நீங்கள். அதே போல இப்போதும் மழையில் நெல் முளைத்து போய் தாங்கள் உழைத்து பயிரிட்ட விவசாயிகளின் துயரங்கள் பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் பைசன் படம் பார்க்க மணிக்கணக்கில் நேரம் நேரம் செலவழித்து வருகிறீர்கள். இதுவரை முப்பத்தி ஓரு உயிர்கள் பருவமழையால் இழந்திருக்க மழை மற்றும் புயல் காலத்தில் மக்களை காப்பதற்கான உரிய நெறிமுறைகளை வகுப்பது பற்றி யோசிக்க நேரம் இருந்ததா? அது சரி, விவசாயிகளையும் ஏழை எளிய மக்களையும் பார்க்க அவர்களின் வேதனைகளை கேட்டறிய உங்களுக்கு நேரம் இருக்காதுதான். விவசாயிகளின் மக்களின் கண்ணீரை உணராத இந்த குடும்ப மன்னராட்சியாளர்களுக்கு மக்களாட்சியின் சக்தியை உணர்த்தப் போகும் நாள் வெகு தொலைவில் இல்லை என இ பி எஸ் கூறியுள்ளார்.